நமது தமிழக அரசாங்கம் பல வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள். அதனுடைய மற்றும் நகர்மன்றத்தினுடைய தலைவர், துணைத் தலைவர் மற்றும் நம்முடைய சத்திரப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
முடிஞ்சா இல்லையா?
நன்றி.
முடிஞ்சா இல்லையா? மீட்டிங் அங்கேயே உட்காந்துட்டாங்களா இல்லையா? நாங்கள் இங்கே வந்தோடனே
தமிழக அரசின் சார்பில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் மூலம் ஏழை எளிய பொதுமக்கள் ஊரக வளர்ச்சி முகமையின் திட்ட இயக்குநர் அவர்களை இச்சிறப்பு நிகழ்விற்கு திட்ட விளக்க உரை வழங்கி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அதுதான் அந்த அங்கே எப்பயும் கொடுக்க.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஐ பெரியசாமி அவர்களும் ஒதுக்கி தந்திருப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த பயனாளிகளுக்கெல்லாம் பணி ஆணை வழங்கி விழா வாழ்த்துரை வழங்குவதிலே நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கும், சொந்த வீடு கட்ட வேண்டும் என்பதற்காக. மாண்புமிகு முதலமைச்சர்கள் இன்னைக்கு ஆட்சி பொறுப்பேற்ற முன்பு தமிழகத்திலே குடிசையில்லா மாநிலமாக தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக எட்டு லட்சம் வீடுகள் கிராம பகுதியிலே கட்டுவதற்கு இன்னைக்கு அனுமதி வழங்கி முதல் கட்டமாக ஒரு லட்சம் வீடுகள், அந்த வீட்டில் தான் மூன்று லட்சம் ரூபா இப்போ நம்ம மாவட்ட.
சிந்தலப்பட்டியைச் சேர்ந்த திருமதி முருகேஸ்வரி, திருமதி கோமதி, திருமதி ஜெயலட்சுமி, தங்கச்சி மாப்பட்டியைச் சேர்ந்த திரு முருகன்,
தெரில.
ஐ வாணிப்பட்டியைச் சேர்ந்த திரு நாட்டுத்துறை, திரு திருமதி ரேவதி,
ஆரம்பிச்சாங்க. மறுபடியும் தலை தெரியும்.
எல்லப்பட்டியைச் சேர்ந்த திருமதி ஃபரிதா ஆஃப்ரீன்,
ஆ ஓகே. அவர் கேமரா வந்துருங்க.
காலாஞ்சிப்பட்டியைச் சேர்ந்த திருமதி ராஜேஸ்வரி ராமேஸ்வரி, கோமடிப்பட்டியைச் சேர்ந்த திருமதி ராஜேஸ்வரி, கொல்லப்பட்டியைச் சேர்ந்த திருமதி லட்சுமி, கொல்லப்பட்டியைச் சேர்ந்த திருமதி லட்சுமி அவர்களுக்கு ரூபாய் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் வீடு கட்டிக் கொள்வதற்கான ஆணை வழங்கப்படுகிறது. லக்கியக்கோட்டையைச் சேர்ந்த திருமதி சரஸ்வதி, மண்டவடியைச் சேர்ந்த திரு துரைசாமி.
ஒருவேளை பழைய வீடு இடிவு குறைவாக ஒரு வீட்டுல குடியிருக்கீங்க, அந்த இடத்துல தான் வீடு கட்ட போறீங்கன்னா இமீடியட்டா அந்த இடத்துல இருந்து வேற வாடகைக்கு வீட்டுக்கு தற்சமயமா நீங்க மாறிக்கணும். மாறிட்டாதான் அந்த இடத்துல நம்ம வீடு கட்ட முடியும். நீங்க அதே மாதிரி உங்களோட அமௌண்ட் உங்க அக்கௌண்ட்ல தான் ஏறப்போகுது, வேற யாருக்கும். ஆஹ் எவ்வளவு சீக்கிரம் ஒரு மூணு மாசத்துல இல்ல ரெண்டு மாசத்துலயே முதல் கட்டமா ஒரு ஆயிரம் வீடுகளை திறப்பு விழா மாண்பு அமைச்சர் அவர்களை இந்த தொகுதியில பண்ணிடலாம். அதுக்காக தான் இந்த விளக்கமுறையை அந்த நிமிஷத்துல இந்த மேடையில இந்த நொடியை நான் பயன்படுத்திக்கிறேன். இப்ப கலைஞரின் கனவு.